அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் Warfare இந்த படத்தோட கதையை தான் பார்க்குறோம். வாங்க ஸ்ட்ரெயிட்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். படத்தோட ஆரம்பத்தை வந்து பல அமெரிக்க வீரர்கள் வந்து ஒரு இடத்துல உட்காந்து வந்து ஒரு பாட்டை வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த பாட்டோட பேர் வந்து ஒனாமி. இதை வந்து எரிக் என்ற பெண் வந்து பாடுறாங்க. வீரர்கள் அனைவரும் வந்து ஒன்று கூடி இந்த பாட்டை வந்து ரசிக்கிறாங்க. இந்த நவம்பர் 2006ஆம் ஆண்டு அந்த இளம் வீரர்கள் வந்து தங்கள் வாழ்க்கையை அனுபவித்து கொண்டிருக்கிறாரு. இவங்க அனைவரும் வந்து உண்மையிலே வந்து ஈராக்கில் வந்து அப்போ வந்து இருக்காங்க. நைட் ஆன வந்து அவங்க அங்கேருந்து வந்து தெருக்களை நோக்கி முன்னேறுறாங்க. சத்தம் போடாமல் வந்து நகர்றாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு வீட்டை வந்து கைப்பற்ற வந்திருக்காங்க. அந்த வீட்டோட கதவு பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் வந்து பூட்டை உடைத்தா சத்தம் வந்து என்பதனால வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வீரர் வந்து செவரேறி வந்து குதிக்கிறாரு. செவரேறி குதித்து கதவை வந்து திறந்து விட்றாரு. மற்ற வீரர்லாம் வந்து உடனே வந்து உடனே வந்துடுறாங்க. அது ஒரு லோக்கல் ஈரானில் உள்ள ஆளுங்களோட வீடு, ஈராக்கில் உள்ள ஆளுங்களோட வீடு. வீரர்கள் உள்ள சென்றதுமே வந்துட்டு அவங்கவுங்க அங்கங்கே பொசிஷன் எடுத்துடுறாங்க. வீட்டை தூங்கி கொண்டு வந்தவங்க வந்து பிடிச்சி, நாங்கள் வந்து உங்களுக்கு எந்த தீங்கும் வந்து செய்ய மாட்டோம், நீங்கள் பேச்சை கேட்டால் மட்டும் போதும்னு சொல்கிறாங்க. அது ஒரு சின்ன டபுள் ஸ்டோரேஜ் பில்டிங்கு. அதை வந்து ரெண்டு குடும்பம் வந்து வச்சுட்டு வராங்க. ஒன்று வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து, இன்னொன்று வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரையும் வந்து வச்சுட்டு வந்தாங்க. வீரர்கள் வந்து மேற்தளத்தில் வந்து சென்று அங்கேருந்தோடனே பிடிச்சி ஒரு அறையில் வந்து வைக்கிறாங்க. அடுத்து 2-3 நாட்களுக்கு அங்கேயே தான் தங்கி எதிரிகளை கண்காணிக்க அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. அவங்க அதில் 7-8ங்கிற ஒருத்தர் வந்து இருந்தார். அவர் தான் வந்து ஸ்னைப்பரு. அவர் ஒரு சிறிய ஓட்ட வழியாக வந்து வெளியே இருக்கும் ஈராக் மக்களை நடமாட்டத்தை கண்காணித்து தகவலை வந்து அங்கே உள்ள வீரர்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருப்பார். அதுதான் அவரோட வேலை. திடீர்னு வந்து 7-8 வந்து தெருவில் வந்து காலியாக இருப்பதையும் ஈராக்கியர்கள் வந்து ஆயுதங்களோட ஒரு வீட்டோட நுழைவதை வந்து கவனிக்கிறாரு. ஒரு காரில் வந்து ஆயுதமேந்திய நபர்கள் வந்து இறங்குறதையும் வந்து அவர் பார்க்குறாரு. 7-8 வந்து வீரர்களை வந்து எச்சரிக்கிறாரு. அப்போ வந்து அவங்க வேறு பார்த்துட்டு இருந்த ஒரு அந்த ஓட்ட வழியாக வந்து என்னென்னா வந்து ஒரு ஹேண்ட் கிரானைட்டை வந்து உள்ளே வந்து போட்டு வந்து வெடிக்குது. அடுத்த வருஷமாக வந்து யாருக்குமே வந்து காயம் வந்து ஏற்படுது. ஆனால் வந்து எதிரிகளுக்கு நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அவங்க வந்து உணர்ந்து வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரெண்டு சைடும் வந்து ஃபயரிங் வந்து நடக்குது. ஃபயரிங் வச்சு வந்து குண்டு வச்ச அடையில வந்து தங்க கொண்டு வந்த எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு வீரர்கள் வந்து வேறு இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. நிலைமை வந்து ரொம்ப மோசமாகிடுது. ஃபயரிங் வந்து நிற்கவே மாட்டேது. உடனே வந்து டேங்குக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. டேங்க் வந்து அங்கே பெட்ரோலாக இருக்குது, அதுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனே வாங்க அப்படின்னு வந்துருந்தாங்க. எதிரோட கவனத்தை திசை திருப்ப என்ன பண்ணாங்கன்னா வந்து மொட்டை மாடியில் போய் வந்து ஒரு குண்டை வந்து வைக்க செய்கிறாங்க. அது வந்து புகையை வந்து உண்டாக்குது. இப்போ புகையை வந்து உண்டாக்காமனா இப்போ டேங்கருக்கு பெட்ரோலுக்கு டேங்கர்கிட்ட வந்து மெசேஜ் வருது, இன்னும் 6 நிமிஷத்தில் வந்து உங்கள் லொக்கேஷனுக்கு வந்து வந்துடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இப்போ கேப்டன் எரிக் வந்து எல்லாரும் வந்து தயார்படுத்துறாங்க. இன்னும் 6 நிமிஷம் வந்து தாக்கு பிடிச்சா போதும் அப்படின்றாங்க. ஏழு வந்து இந்த துடை வழியாக வந்து கிரானைட் பட்டுச்சு. அதை வந்து ஏழு வந்து காயம் பட்டுச்சு. அவனை தூக்கி டேங்கில் வந்து ஏற்றலாம்னு சொல்லி திட்டம் போடுறாங்க. டேங்க் வந்தது வந்து ஒரு வீரர் வந்து ஒரு ஸ்மோக் கிரானைட்டை வந்து வீசுகிறாரு. வீரர்கள் வந்து டேங்கை நோக்கி ஓடும்போது வந்து ஒரு பயங்கரமான குண்டு வைப்பு வந்து அங்கே வந்து நிகழுது. வந்து ஒரு வீரர் வந்து தனது 2 கால்களையும் வந்து இழக்கிறாரு. மற்றவங்களாம் வந்து தீயில வந்து காயமடைகிறாங்க. ஏழோட காலுங்க தான் வந்து அதில் வந்து 2 காலுங்க இழந்து நசுக்கப்படுறது. அவங்க மீண்டும் வீட்டுக்குள்ள வந்து தஞ்சம் போகிறாங்க. வீரர்கள் 7-8 காலை வந்து ரத்தம் வராமல் இருக்க வந்து கயிறால் வந்து கட்டுறாங்க. அமெரிக்க போர் விமானங்கள் வந்து அந்த பகுதிக்கு வந்து அப்போ வந்து வருது, வந்து மேலே வந்து பறக்குது. அந்த அமெரிக்க விமானத்தோட சோனிக் சவுண்டை பார்த்து எதிரிகள் வந்து நிலைகுலைய செய்கிறாங்க. இதற்கிடையே வந்து மற்ற வீரர்கள் வந்து மொட்டை மாடியிலேருந்து எதிரிகளை சுட்டு வந்து வீழ்த்துறாங்க. இறுதியாக 2 டேங்கில் வந்து சேருது. காயமடைந்த வந்து ஏலியட் மற்றும் மற்ற வீரர்கள் வந்து முதல்ல வந்து டேங்கில் ஏறி அனுப்பி வைக்கிறாங்க ஏலியட்டை. மீதமுள்ள வீரர்கள் வந்து டேங்கில் வந்து பாதுகாப்போட அங்கேயே வந்து பத்திரமா வந்து வெளியேறாங்க. இறுதியாக அந்த ஈராக் குடும்பத்தை 2 ஈராக் குடும்பத்தை வந்து பாதுகாப்பாக வந்து வெளியே வந்து கொண்டு வராங்க. படத்தோட கடைசியாக வந்து இது உண்மையான சம்பவத்தை ஈடுபட்ட நிஜ வீரர்களோட கதையாக வந்து காட்டப்படுது. 2006 வந்து சம்பவத்துக்கு பிறகு 7-8 வந்து சக்கர நாற்காலியில் இருப்பதை வந்து காட்டுறாங்க. போர் எவ்வளோ பயங்கரமானது என்பது, வீரர்கள் ஒருவருக்கொருவர் எப்படி உதவியாக இருக்கு என்பதை வந்து இந்த படம் வந்து நமக்கு வந்து உணர்த்துது. இதான் இந்த படத்தோட கதை. நன்றி.